ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உலகின் மிக வலிமையான இராணுவம் கொண்ட நாடுகள் எத்தனை இருக்குது, அதில் இந்தியாவுக்கு எத்தனாவது இடம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதாவது பார்த்திங்கன்னா, உலக நாடுகளில் பெரும்பாலான நாடுகள் வந்துட்டு இராணுவ படையை வந்துட்டு கொண்டு வந்தாங்க. இந்த இராணுவ படை எதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாதுகாப்பு, அவங்க நாட்டோட பாதுகாப்பு, போர், அவசரம் மற்றும் பேரிடர் காலங்களில் வந்துட்டு உதவியாக இருக்கிறதுக்காக இந்த வலிமையான இராணுவ படையை வந்து உருவாக்குறாங்க ஒவ்வொரு நாடுமேவும். அதனால் ஒவ்வொரு நாட்டுக்கும் இடையிலான ஒரு தகுதியான கடுமையான பயிற்சியை வந்துட்டு அவங்க வந்துட்டு மேற்கொள்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட விதத்தில் ஒவ்வொரு நாட்டோட இராணுவ படையுமே நல்ல ஒரு வலிமையான பயிற்சியாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் சில நாடுகளில் வந்துட்டு மிக அதிகமாக பலம் வாய்ந்தவை ஒரு சில நாடுகள் வந்துட்டு காணப்படுகிறது. அதையும் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருவோம். ஒரு ஒரு வலிமையான இராணுவம் கொண்ட நாடை அதை நம்ம எப்படி பார்க்கலாம், அதை எதை வச்சு பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு நாட்டோட இராணுவ யூனிட்டுகள், அதனோட தரங்கள் மற்றும் அதனோட பிரிவுகள் மற்றும் அதனோட இராணுவ பட்ஜெட் மற்றும் நிதி நிலைமைகள், இந்த லாஜிஸ்டிக், இப்படிப்பட்ட ஒரு பல்வேறு காரணிகளை கொண்டு நம்ம வந்துட்டு இந்த இராணுவ வலிமையான இராணுவ நாடு அப்படின்றத வந்துட்டு நம்ம பட்டியல் விடுறாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்தாவது இடத்துல இருக்கிறது எந்த நாடு அப்படின்னு பார்த்தோம்னா இத்தாலி வந்துட்டு இதில் பத்தாவது இடத்த பிடிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒன்பதாவது இடத்துல இருக்க நாடு எந்த நாடு அப்படின்னு பார்த்தோம்னா பிரான்ஸ் நாடு வந்துட்டு ஒன்பதாவது இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜப்பான் ஜப்பான் வந்து எட்டாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாவது இடத்துல வந்து பாகிஸ்தான் வந்துட்டு பாகிஸ்தான் ரா இராணுவம் வந்துட்டு ஏழாவது இடத்துல இருக்குது. ஆறாவது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தென்கொரியாவோட இராணுவம் தான் நம்ம ஆறாவது இடத்துல இருக்குது. அஞ்சாவது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது யுனைடெட் கிங்டம், அதாவது நம்ம இங்கிலாந்து வந்துட்டு ஆறாவது இடத்துலையோ இல்லை சாரி அஞ்சாவது இடத்துல வந்துட்டு யுனைடெட் கிங்டம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நாலாவது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்தியா தாங்க. அதாவது நாலாவது இடத்துல நம்ம இந்தியா வந்துட்டு மிக வலிமையான இராணுவம் கொண்ட நாடாக நாலாவது இடத்துல இருக்குது. மூணாவது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மூணாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சீனா தாங்க மூணாவது இடத்துல இருக்குது. அதுக்கு முன்னாடி எந்த நாடு இரண்டாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்யா, அதாவது மிக வலிமையான இராணுவம் கொண்டதில் நம்ம ரஷ்யா எப்படிப்பட்ட நாடுன்றது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா தான் இரண்டாவது இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் இடத்துல எப்போயுமே ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்துட்டு நம்மளுக்கு மிலிட்ரியோ இல்லை எந்த ஒரு பவராக வெப்பன்ஸ் பவரோ டிஃபென்ஸோ எந்த ஒரு பவராக இருந்தாலுமே அமெரிக்கா தாங்க ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஒரு வந்துட்டு ஒரு செய்தி வந்துட்டு வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா குளோபல் பைரவர் தான் அந்த ஒரு வந்துட்டு இந்த ஆண்டுக்கான வலிமையான இராணுவ படை வந்துட்டு அவங்க வந்து அந்த பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நூற்றி நாற்பத்தஞ்சு நாடுகள் உள்ள ஒரு இராணுவ படைகளை வந்துட்டு அதனோட பலம், அதனோட பலவீனங்கள் எல்லாமே ஆய்வு செய்து வந்துட்டு இந்த குளோபல் பை பைரவர் வந்துட்டு நம்ம இந்த பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அறுபது காரணிகளை கொண்டு இதில் தீவிரமாக வந்து ஆய்வு செய்து நம்மளுக்கு இந்த ஒரு முடிவை வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. மறக்காமல் நம்ம channel.